ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம நெதர்லாந்தில் எப்படி கார் வாங்குறது, அதை எவ்வளோ குயிக்காக ரிஜிஸ்டர் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நம்ம ஊரில் கார் வாங்கணும் அப்படின்னா காரை போய் பார்த்து வாங்கி அதை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் போய் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் போயிட்டு நிறையா ஃபீஸ் கட்டி அதை பண்ணி இதை பண்ணி அந்த ஆர்சி வாங்குறதுக்குள்ளே படாத பாடு படும்ல.
சொல்லிட்டாங்க.
இங்கே எவ்வளோ குயிக்காக நடக்குதுங்க மட்டும் பாருங்கள் இன்றைக்கி. ஓகே, பார்க்கலாமா? இதுதான் வந்து ஆர்டிடபிள்யூங்கிறது சொல்லிட்டு இந்த ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸ் மாதிரி. இங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷனு, ரீ ரிஜிஸ்ட்ரேஷனு எல்லாமே பண்ணி கொடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இங்கே தான் வந்திருக்கோம், பார்ப்போம். ஆக்சுவலாக இவர் தான் அந்த காரோட Owner, current owner.
ஓனர்.
இவர் வந்து இனிமேல் வந்து ஓனராக போகிறாரு.
எல்லாம் நேரம்.
இதுதான் அந்த காரு, சரியா?
சொப்பன சுந்தரி.
சரி, நான் உள்ளே போயிட்டு ரெக்கார்டிங் பண்ண விடுவாங்களான்னு தெரியாது. பண்ண விட்டா ரெக்கார்ட் பண்ணி அப்லோட் பண்ணுறோம். இல்லைனா என்ன நடந்துச்சுங்கிறத நான் வெளியே வந்து சொல்கிறேன். ஓகேவா? பை. ஆக்சுவலாக உள்ளே போனோம். அங்கே வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களே போர்டெலாம் போட்டிருந்தாங்க. ஸோ நான் எடுக்கல. ஆக்சுவலாக உள்ளே போய் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுற பார்த்துக்கோங்க. உள்ளே வந்துட்டு உள்ளே போனால் ஒரு டோக்கன் எடுத்துகிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணோம். அப்புறம் ரிசப்ஷனில் ஆள் வந்தாங்க. ஜஸ்ட் அவங்ககிட்ட போயிட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொன்னோம். உடனே வந்து டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. பழைய ஓனரோட ஆர்சி காப்பியும் புது ஓனரோட பாஸ்போர்ட்டும் ப்ளஸ் வந்து அவங்களோட ஐடி ப்ரூஃபும் கேட்டாங்க. ஜஸ்ட்டு கொடுத்தாரு. கொடுத்து just for two minutes, within two மினிட்ஸில் ஆர்சியை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுத்துட்டாங்க.
பண்ணேன்னு சொல்லி
அப்புறம் அது இதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஆர்டிடபிள்யூ அப்படிங்கிற ஒரு ஆஃபீஸு. ஸோ இதே ஆர்சி ட்ரான்ஸ்ஃபரை வந்து நீங்கள் ப்ரூனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருக்குது.
நான் உள்ள போறேன்.
ஸோ அந்த லொக்கேஷனில் அந்த ஒரு ஜஸ்ட் அதுவும் ஒரு ஷாப் மாதிரி தான் இருக்கும். அங்கே போனீங்கனாலும் அவங்களும் பண்ணி தருவாங்கன்னு வச்சுக்கோங்க. இதே சேம் ப்ரொசீஜர் தான், அதே டூ டூ மினிட்ஸ் தான். இதே நம்ம ஊராக இருந்தால் யோசிச்சு பாருங்கள், எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும். ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு அலையணும், அப்புறம் ப்ரோக்கர்கிட்ட அலையணும். ம் இங்கே எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது. ஜஸ்ட் டூ மினிட்ஸ், வேறு டாக்குமெண்ட் இருந்தால் முடிஞ்சு. ஆக்சுவலாக இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் ஆர்சி கார்டு, நம்ம ஊர் மாதிரி இருக்கும். இந்த கார்டை பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். ரெண்டாக வெட்டி கொடுத்துட்டு இதுதான் வந்து விற்றதுக்கான ப்ரூஃப். இது வந்து அந்த பழைய ஓனர் இருப்பார் இல்லையா, அவருக்கு கொடுக்குற ப்ரூஃப் தான். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த புதுசாக புது ஓனர் இருக்கார் இல்லையா, அவருக்கு கொடுத்த ப்ரூஃப். இவர் வாங்கிட்டாருங்கிறதுக்கு. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் இருக்கு இல்லையா, இங்கே இருக்கும். இதை நான் ஹைட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியாது என்ன நம்பருன்ட்டு. ஸோ இந்த நம்பரை கொடுத்தோம்னா இது கூட இன்னொரு நாலு நம்பர் சேர்த்து கொடுத்தாங்கன்னா முடிஞ்சு. அப்புறம் இது வந்து அதுக்கான ரெசிப்ட்டு பார்த்தீங்கன்னா thirteen point ten euro charge பண்ணியிருக்கிறாங்க, அவ்வளோதான். இது அந்த ஆர்டிடபிள்யூட சிம்பிள்.
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இதான் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறாங்க. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியும் உள்ள இப்போ நம்ம ஊர் ஆர்டிஓவில் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவோம்ல, ஜஸ்ட்டாக ஆர்டிஓ வெளியே வருவார், வந்துட்டு நம்ம வண்டியை சும்மா ஓட்டி பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டு போயிடுவோம். பட் இங்கே பார்த்தீங்கன்னா கா வண்டியை உள்ளே விட்டு எல்லாம் தரவாக செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து இது கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆக்சுவலாக ரிஜிஸ்டர் பண்ணுற பார்த்தீங்கன்னா ஒரு பின் நம்பர் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து ஆர்சி வந்து நம்ம நம்ம ஊரில் வர மாதிரி தான் பிளாஸ்டிக் கார்டு தான் வருது. ஸோ அந்த மாதிரி பிளாஸ்டிக் கார்டு வரப்போ வந்துட்டு அது கூட ஒரு பின் நம்பர் வரும். இதில் ஒரு ஃபோர் டிஜிட் இருக்கும். அந்த லெட்டர் ஆர்சி வர்றப்போ வந்து லெட்டரில் ஒரு ஃபோர் டிஜிட் நம்பர் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு நம்பர் காம்பினேஷனையும் வந்து நீங்கள் கொடுத்தா தான் வந்துட்டு அவங்க வந்துட்டு அதை சேஞ்ச் பண்ண முடியும். ஜஸ்ட் அதை கொடுத்தா மட்டும் போதும், ஜஸ்ட் டூ மினிட்ஸில் முடிச்சிட்டாங்க. இதே நம்ம ஊர் ஆர்டிஓ இருந்தால் நம்ம ஊர் ஆர்டிஓ இருந்தால் நம்ம வந்து எவ்வளோ நேரம் எவ்வளோ எவ்வளோ நாள் ஆயிருக்கும் நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நெதர்லாண்ட்ஸில் ஒரு கார் எப்படி வாங்குறது, அதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எங்கே போய் ரிஜிஸ்டர் பண்ணுறது, என்னென்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாச்சும் நெதர்லாண்ட்ஸில் கார் வாங்குறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இதே இதே இதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ கூட ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? பாய்.